ஒரு கிராமத்தில் அமைதியான ஒரு சிறிய வீட்டில் அரவிந்த் தன் குடும்பத்துடன் வாழ்ந்தான். அந்த வீட்டில் அஞ்சலி என்ற இளம் பெண்ணின் ஆவி சிக்கியிருந்தது. ஒரு நள்ளிரவில் அஞ்சலியின் ஆவி அரவிந்த் முன் தோன்றியது. அவள் தனது கதையைச் சொல்லி இந்த வீடு தன்னுடையது என்றும் யாரும் இங்கு தங்கக்கூடாது என்றும் மிரட்டினாள். அரவிந்த் பயந்து தன் பெற்றோரிடம் சொன்னான். ஆனால் அவர்கள் நம்பவில்லை. அதனால் அவன் மதகுருவை அழைத்து ஆவியை வெளியேற்ற முயற்சி செய்தான். இதனால் கோபமடைந்த அஞ்சலியின் ஆவி அரவிந்தை தொடர்ந்து மிரட்டியதால் அவன் வீட்டை விட்டு ஓடிவிட்டான். கோபமடைந்த அஞ்சலியின் ஆவி அரவிந்த் குடும்பத்தின் மீது தன் கோபத்தை காட்டியது. அவர்களும் பயத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியேறினார்கள். இப்போது அந்த வீடு ஒரு பேய் வீடாக மாறிவிட்டது. அஞ்சலியின் ஆவி அங்கு தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் அந்த வீட்டில் யாரும் செல்வதில்லை. இப்போது அஞ்சலியின் ஆவி சுதந்திரமாக அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.